இனம் சிங்களம், சிங்களவர்களுக்கு சிங்களம் தெரியாத சில சந்தர்ப்பங்கள் எல்லாம் இருக்குது. இப்போ நான் தமிழர்களுக்கு தான் சிங்களம் கற்பிக்கணும் அப்படின்னு இருந்தேன். ஆனால் சிங்களவர்களுக்கும் இப்போ சிங்களம் கற்பிக்க வேண்டிய நிலைமையா போயிடுச்சுது. இதுதான் கவலைக்குரிய விஷயமா இருக்குது. இலங்கையில இது பௌத்த நாடு, இது சிங்கள நாடு அப்படின்னு சொல்லி நெஞ்சு நிமித்திக்கிட்டு அப்படி விடுக்கா கதைக்கிறவங்க சிங்களம் தெரியாம இருக்கிறாங்க. அதுதான் பெரிய பிரச்சனை. எப்படி நாங்கள் சிங்களவர்கள், இது சிங்கள நாடுன்னு சொல்லி நெஞ்ச நிமித்திட்டு விடுக்கா சொல்லிக்கிட்டு தெரிகிறவங்களுக்கு சிங்களம் தெரியாதுன்றது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையா இருக்குது. என்ன காரணம் அப்படின்றத நான் இப்ப சொல்றேன். நேற்று நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். உயனவா என்ற விஷயம் இருக்குதானே, அதாவது உயனவான்னு சொன்னா சமைக்கிறது, அதாவது ஒரு உணவை ஆக்கி எடுக்கிறது இருக்குதானே. ஒரு உணவை நாங்கள் வந்துட்டு அவிச்சு அதை பதம் பண்ணி எடுக்கிறதுக்கு உயனவான்னு சொல்லுவோம். ஆனால் நான் சாப்பிடும்போது சொல்லியிருந்தேன், මම දැන් කන්න හදනවා அப்படின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவர் சொல்றாரு, இல்லை இல்லை அப்படின்னு வரவே வராது, හදනවාண்டா அது செய்யறதாம். விளங்கிட்டா? හදනවාண்டா செய்யறது. நான் இதை வாய்ச்சி காட்டுறேன், இந்த ஸ்கிரீன்ஷாட்ல போட்டிருக்கிறேன் பாருங்க. உயனவாதான் சமைக்கிறாங்கன்னு அர்த்தம், அதனவா என்றா செய்யறதுன்னு அர்த்தம். இப்ப ஹதனவாண்டா செய்யறதுன்னு அர்த்தமாம். அப்ப சமைக்கிறதுக்கு ஹதனவா வராது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நான் சொல்றது இங்க பாருங்க, நான் இப்ப சொல்றது என்னன்னு சொன்னால் ஹதனவான்ற ஒரு சொல்ல தான் நான் இப்ப விளங்கப்படுத்துறேன். விளங்குதா? ஹதனவா, ஹதனவா விளங்கிட்டா? சிங்களத்துல விளங்கணுன்றதுக்கான சிங்களத்துல எழுதுறேன், சரியா? ஹதனவான்னு சொன்னா சமைக்கிறதுக்கு, அதாவது சாப்பாடு சமைக்கிறதுக்கு வராது அப்படின்னு இவர் சொல்றாரு. இவரோட கருத்தின்படி அதுதான். உணவு சமைக்கிறாங்க கேம உயனவான்னு தான் வரும் அப்படின்னு சொல்றாரு. உயனவான்னு சொன்னா ஒரு விஷயம் இருக்குதானே, அதாவது உணவுகள் இருக்குதானே, உணவு எல்லாமே உயனவா இல்லை, உணவு ஹதனவா வரும். எந்த இடத்துல தெரியுமா? தெரியாதானே, சிங்களமா பிறந்துட்டீங்க, உங்களுக்கு சிங்களம் தெரியாது, நான் சொல்லித்தரேன். இவரோட பேர் என்ன தெரியுமா? Gayan பிஜின்னு போட்டிருக்காரு. அவர் பேர் Gayan, சரிதானே? சரி, ஓகே. இப்போ நான் சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, இப்போ சம்பல் இருக்கு தானே, இப்போ சம்பல் தேங்காயை போட்டு மிளகாத்தூள் போட்டு அந்த மாதிரி எல்லாம் போட்டு சமைச்சு இந்த சம்பல் ஒன்று செய்வோமே. அப்போ அந்த சம்பல் இருக்கு தானே, அந்த சம்பலை வந்துட்டு ஆக்குறது கிடையாது, விளங்கிட்டா? நெருப்பு போட்டு இது செய்யறது கிடையாது, அதை நம்ம சமைப்போம். அப்படி சமைக்கிறது இருக்கு தானே, அப்ப அந்த சமைக்கலுக்கு சம்பல் உயனவாண்டு வராது. அந்த இடத்துல சம்போல ஹதனவாண்டு வரும். விளங்கிட்டா? சம்போல ஹதனவா. ஏன்? அது ஒரு உணவு தான். அப்ப உணவு கேம உயனவாண்டு அந்த இடத்துல வரல, சம்போல ஹதனவாண்டு வரும். சரியா? இப்ப கேக் இருக்குது, கேக்கை நாங்க என்ன செய்யணும்? அவன்ல போட்டு அவிச்சு தான் எடுக்கணும். அப்ப அந்த சந்தர்ப்பத்துல கேக் உயனவான்னு சொல்றது இல்ல, கேக் ஹதனவா அப்படின்னு சொல்றது. இப்ப டீ இருக்கு தானே, டீ குடிக்கிறது. இப்ப நாங்க டீ ஊத்துறோம்னு சொல்லுவோம். அப்போ இந்த சந்தர்ப்பத்துல තේ හදනවා, அம்மா තේ හදනවා බීලා යන්න அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களோட வீட்டை இப்படி எல்லாம் பயன்படுத்தினது இல்லையா? அப்படின்னா உங்களோட குடும்பத்துக்கே சிங்களம் தெரியாதா? අම්මා තේ හදනවා ඉඳලා බීලා යන්නன்னு சொல்லுவாங்க. வளமையா சிங்கள வீடுகளில் பயன்படுத்துற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, அம்மா தேத்தண்ணி ஊத்துறாங்க இருந்து குடிச்சிட்டு போங்கன்னு சொல்றதுக்கு அம்மா තේ හදනවා ඉඳලා බීලා යන්න அப்படின்னு சொல்றது. சரி, இப்போ பத்து இருக்கு தானே, சோறு இருக்கு தானே, அது அரிசியை போட்டு தண்ணியை போட்டு உப்பு போட்டு அந்த அரிசியை நாங்கள் உருவாக்குறது கிடையாது. அப்போ அதை நாங்கள் என்ன செஞ்சோம்? ஆக்கி எடுப்போம், சமைச்சு எடுப்போம். அந்த சமைக்கிறதுக்கு நாங்கள் பத் உயனவா அப்படின்னு சொல்றது. இப்போ சோறு, கறி, சம்பல் இப்படி நிறைய விஷயங்கள் சேர்ந்து அது சாப்பாடு. ஒருத்தர் நாங்கள் சாப்பாடு கூப்பிடுறோம். அப்போ அந்த சாப்பாடு சமைக்கிறதுக்கு நாங்கள் சொல்றது கேம හදනවා, දවල්ට අම්මා කෑම හදනවා, ඉඳලා කාලේ යන්න ඕනේ அப்படின்னு சொல்றது. கேம உயனவாண்டும் பயன்படுத்தலாம், கேம ஹதனவாண்டும் பயன்படுத்தலாம். ஆனா இவர் சொல்றாரு ஹதனவா என்று சொல்றது கிடையாது, அப்படி ஹதனவாண்டு வராது அப்படின்னு சொல்றாரு. விளங்கிட்டா? சரி, அடுத்ததை நான் இவருக்கு சொல்லியிருந்தேன், உங்களுக்கு சிங்களம் தெரியாட்டி பிரதர் நீங்க வாங்க, நான் உங்களுக்கு சிங்களம் சொல்லித்தாரன் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு இவர் சொன்னாரு, இல்லை என்றால் ஆகார சூதானம் கரமின் பவதி. விளங்கிட்டா? அதாவது இவர் சொல்றாருன்னு சொன்னா ஆகார பிசமின் பவதி, ஆகார பிசமின் பவதி அப்படின்னு வருமாம். இதுதான் உண்மையான வடிவம், இதுதான் உண்மையான வடிவம். உணவு சமைத்தல் அல்லது தயார் செய்தலுக்கு, உணவு தயாரித்தல் அல்லது உணவு தயாரிக்கிறது அல்லது உணவு சமைக்கிறதுக்கு சொல்றது ஆகார பிசமின் பவத்தின்னு சொல்றேன். இப்படி பேச்சு மொழியில ஒரு நாளும் எங்கேயுமே பயன்படுத்துறதே கிடையாது. உங்களுக்கு சிங்களம் தெரியாது, அதனால நீங்க என்ன கிளாஸுக்கு வாங்க, கட்டாயமா நான் உங்களுக்கு சிங்களம் படித்து தரேன். நீங்க சிங்களமா பிறந்திருக்கலாம், நீங்க சிங்கள இனமா இருக்கலாம், ஆனா உங்களுக்கு சிங்களம் தெரியாது, சரியா? இல்லை என்றால் ஆகார சூதானம் கிரமின் பவதி, ஆகார சூதானம் கிரமின் பவதி அப்படின்னு சொல்றாங்களாம். அப்படிதான் சொல்லணுமாம். பேச்சு வழக்குல கேம உயனவா, கேம உயனகமங், கேம அதனகமங். இந்த இடத்துல இந்த கேம அதனகமங் எப்படி வந்துச்சு? கேம ஹதனகமங் எப்படி வந்துச்சு? கேம உயனகமங் மட்டும் தானே வரணும், ஹதனா வரக்கூடாது. சரி, இவர கருத்தின்படி இவர் சொன்னார் என்ன சொன்னால், என்னது ஹதனவான்னு சொன்னா செய்யறதுன்னு மட்டும்தான் அர்த்தம் தரும்னு சொல்றாரு. அப்ப செய்யறதுன்னு சொன்னா இந்த இருக்கிற கரணவா இருக்கு தானே, கரணவா, இந்த கரணவா செய்யறதுக்கு வராதா? அப்ப கேம கரணவாண்டு வரணுமே, விளங்கிட்டா? அப்போ உங்களுக்கு சரியா சிங்களம் தெரியாத பிரதர், விளங்கிட்டா? நீங்க எனக்கு சிங்களம் கற்றுத்தர தேவையில்லை, காரணம் நானே சிங்கள இனத்தை சேர்ந்தவன், நானே சிங்கள இனத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்றாரு. இது அதுக்கு பிறகு முகமது ஃபைசல் அப்துல் ரசாக்ன்ற ஒருத்தர் கமெண்ட் பண்ணிக்காருன்னு சொன்னால், இன்னா எழுதுற ஐடியும் அவன்தான், இன்னா எழுதுற ஐடியும் அவன்தான். இது என்னன்னு எனக்கு புரியல. நான் நினைக்கிற மாதிரிக்கு இதுக்குள்ள வந்துட்டு ரோஸ் ஃப்ளவர் ரோஸ்ன்னு சொல்லி ஒருத்தர் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கமெண்ட்டை இது என்னுடையது தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இவர் சொல்றாரு, இன்னா எழுதுற ஐடியும் அவன்தான். நான் அப்படி ஃபேக் ஐடி போடக்கூடியவன் இல்லை. ஏன்னு தெரியுமா? எந்த தாய் தகப்பன் ஒழுங்கான முறையில் என்னை பெத்து வளர்த்து, இதுதான் அப்பா, இதுதான் அம்மா, இதுதான் நேர்வழி, இதுதான் கெட்ட வழின்னு சரியான முறையில் காட்டி வளர்த்துருக்கிறாங்க. என்ன படிப்பிச்ச ஆசிரியர்கள் இதுதான் சரியான வழி, இதுதான் பிழையான வழி, இதை இப்படி செய்தால் இப்படியாகும், இப்படி செய்தால் இப்படியாகும் என்னுடைய ஆசிரியர்கள் கற்றிருந்திருக்கிறார்கள். நான் வாழ்ந்த சூழல் இருக்குது தானே, இதுக்கு சில வரையறைகள் இருக்குது, இதுக்கு சில வரையறைகள் இல்லை. இந்த மாதிரியான விஷயங்கள் செய்தால் தவறாகும், இந்த மாதிரி விஷயங்கள் செய்தால் அது சரியாகும் அப்படின்னு சொல்லி சரியான முறையில் என்ன வந்துட்டு கற்பித்து தான் வளர்த்தாங்க, கற்பித்து தான் பழகினாங்க.
என்னோட நல்ல மனிதர்கள் தான் வாழ்ந்தாங்க. எனவே ஃபேக் ஐடி போடுறதுக்கு நான் ஒன்றும் 2 3 அப்பனுக்கு 10 15 அப்பனுக்கு பிறந்தவன் கிடையாது. ஃபேக் ஐடி போடுறவன் யாரு? அப்பா அம்மா சரியான முறையில் பெத்து போடாதவன் தான் ஃபேக் ஐடியில் வருவான். நான் ஃபேக் ஐடியில் வர வேண்டிய அவசியமே இல்லை. அந்த ரோஸ் ரோஸ்ன்றது என்னுடைய ஐடியே கிடையாது. அப்படி எதுவும் அது என்னுடைய ஐடியா இருந்தா எனக்கு அப்பன் 10 இருக்கணும், விளங்கிட்டா? அப்படி ஒன்றும் இல்லை. நான் கதைக்கிறதா இருந்தா டிரெக்டா இப்படி வந்து கதைப்பேன், வீடியோவில் கதைப்பேன். ஏன் தெரியுமா? நான் தான் தைரியமா முன்னுக்கு வந்து கதைக்கிறாளாச்சே. நான் உங்களை மாதிரி கோழைகள் இல்லை, விளங்கிட்டா? உங்களை மாதிரி கோழைகள் இல்லை. சரி, இதுல நாங்கள் பார்த்தோமா இருந்தா இவர் சொன்னபடி பார்த்தா හදනවාன்றது சமைக்கிறதுக்கு வராது அப்படின்னு சொல்றாரு. அப்ப கேக் හදනවා, තේ හදනවා, මාළු හදනවා, இந்த மாதிரியான விஷயங்கள் வராதா? අම්මා මස් හදනවාன்னு சொல்லுவாங்க, මස් උයනවාன்னு சொல்லுவாங்க, මස් හදනවාன்னு சொல்லுவாங்க. හදනවාன்றது சமைக்கிறதுக்கு நிச்சயமாக பயன்படுத்தப்படும். இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு தெரிஞ்ச சிங்களவர்கள் யாராவது இருந்தா சாப்பாடு சமைக்கிறதுக்கு කෑම හදනවාன்னு பயன்படுத்துறதா இல்லையா அப்படின்னு கேளுங்க. அவங்க எஸ்ன்னு பதில் சொல்லுவாங்க. விளங்கிட்டா? அப்ப Gayan பிஜின்னு சொல்றவர் அப்படின்டா அவர் சரியான சிங்களமும் இல்லை, அப்ப தமிழும் கிடையாது, அப்ப அவர் இனமே கிடையாது, அப்படின்டா இவர் ஒரு இனத்தை சேர்ந்தவரே கிடையாது, அப்படின்டா இலங்கையராகவே இருக்க முடியாது. சரி, இலங்கையில பிறந்ததுனால இலங்கையராக இருக்கலாம், ஆனால் இவர் சிங்கள இனமும் அல்ல, தமிழ் இனமும் அல்ல, இவர் எந்த இனமுமே அல்ல. இவர் தனிப்பட்ட ஒரு மனிதன். விளங்கிட்டா? தனிப்பட்ட ஒரு மனிதன். இவருக்கு எந்த விதமான பற்றும் கிடையாது, மொழி பற்று கிடையாது, பிரச்சனை கிடையாது. எவ்வளோ விஷயங்களை நான் கதைச்சிருக்கிறேன், எவ்வளோ நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்குறேன், அதை பாராட்டுறதை விட்டுட்டு இந்த හදනවා உண்மையாவே இப்படி இருக்குது, ஆனா குறை பிடிக்கணுன்றதுக்காக வேண்டி இந்த விஷயத்தை பிடிக்கிறதுக்கு வந்திருக்கிறீங்களே, கேவலமா இருக்குது. கயானுக்கு கடைசியா ஒன்று சொல்ல விரும்புறேன். என்ன தெரியுமா? நான் இப்போ ஒரு சிங்களம் சொல்றேன், அதுக்கு சரியான அர்த்தம் என்னன்னு முடிஞ்சா நீங்க சொல்லுங்க, அப்ப நான் ஒத்துக்கிறேன். சிங்கள பகுதியிலேயாவது நீங்க வாழ்ந்திருக்கிறீங்க அப்படின்றத நான் ஒத்துக்கொள்றேன். சரியா? என்ன பிரச்சனைன்னு சொன்னா, හෙලේ වනන්නෝ පුකට පගලෝ அப்படின்னு ஒன்று இருக்குது தெரியுமா? හෙලේ වනන්නෝ පුකට පගලෝ அப்படின்னா என்னன்னு சொல்லி சொல்லுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம் எனக்கு என்ன தெரியுமா? ඇත්තෝ කතිපති සුගති නැත්තෝ සුත්ත පට බැඳ සුත්තවනමින් සූල්ලති. இது உங்களுக்கு புரிஞ்சா நான் இந்த வீடியோ செய்ததுக்கு காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். சரியா? சிங்களத்தை சொல்லியிருக்கிறேன், <laughs> நீங்க தான் சிங்களம் தானே, புரிஞ்சு கொள்ளுங்க. சரியா? Right, okay. அடுத்ததாக நான் ஒரு விஷயம் சொல்ல வேணும்னு சொன்னால், இந்த மாதிரி சிங்களமாக பிறந்து சிங்களம் தெரியாதவர்களுக்கும், தமிழாக பிறந்து சிங்கள மொழியை கற்றுக்கொள்ளணும்ன்ற ஆர்வம் உள்ளவங்களுக்கு, சிங்கள மொழியை வளர்த்துக் கொள்ளணும்ன்ற ஆர்வம் உள்ளவங்களுக்கு நான் சிங்களம் ஆன்லைனில் சொல்லிக் கொடுக்குறேன். நீங்க அந்த கிளாஸ்ல இணைஞ்சு படிக்க விரும்பினா 0777 484 456. தரம் 5ஆம் ஆண்டு மாணவர்கள் இருந்து ஓ லெவல் வரைக்குமான எல்லா மாணவர்களுக்கும் சிங்களம் பேசுறதுக்கு வேணும்னாலும் படிக்கலாம், இல்லை ஸ்கூல் சப்ஜெக்டை படிக்கிறதுனாலும் படிக்கலாம். இந்த விஷயங்களையும் தெளிவான முறையில் அழகான முறையில் விளங்கப்படுத்தி படிப்பிக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். நீங்கள் கிளாஸில் இணைய விரும்பினா வாட்ஸ்அப் பண்ணுங்க.